அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உண்மையான சிவனடியார்கள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உண்மையான பரம்பொருள் சிவன் பக்தன் என்பவர் யார் என்பதை வரையறுப்பது கண்டிப்பாக கடினம். ஏனென்றால் அது தனி நபர் நம்பிக்கைகள் மற்றும் செயல்களை பொறுத்ததாக இருக்கிறது. இருப்பினும் பொதுவாக பரம்பொருள் சிவன் மீது பக்தி கொண்டவர்கள், அவரை வணங்குபவர், அவரின் போதனைகளை பின்பற்றுபவர் மற்றும் அவரின் குணாதிசயங்களை தன் வாழ்க்கையில் கடைபிடிக்க முயற்சிப்பவர் உண்மையான பரம்பொருள் சிவன் பக்தராக இருக்கலாம். சிவன் கோயில்களுக்கு சென்று அவரை வழிபட்டு பூஜைகள் செய்து அவரின் நாமங்களையே உச்சரித்து கொண்டிருப்பவர் சிறந்த சிவன் பக்தர் ஆவார். சிவனுடைய ஞானம், கருணை, அமைதி போன்ற உயர்ந்த குணங்களை மக்களுக்கு போதித்தவர், அவற்றை தன் வாழ்க்கையில் மிக உறுதியாக கடைபிடிக்க முயற்சிப்பவரே உண்மையான சிவன் பக்தர் ஆவார். சிவன் மீது ஆழ்ந்து பக்தி கொண்டவர் அவரை எப்போதும் நினைத்து அவரின் மீது நம்பிக்கை வைத்து கொண்டே அனுதினமும் உயிர் வாழ்வார் என்பது வரையறுக்கத்தக்கது. சிவபெருமான் அவர்கள் அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்று போதித்தவர். அந்த போதனையை பின்பற்றி மற்றவர்களிடம், அதாவது மக்களிடம் அன்பு காட்டுபவரே உண்மையான சிவன் பக்தர். சிவபெருமானின் தர்ம நிலைகளை நிலைநாட்ட அவதரித்தவர். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் தர்மத்தை நிலைநாட்ட பூமியில் அவதரித்தவர் ஆவார். தர்மத்தின் வழியில் நடப்பவர் உண்மையின் சிவன் பக்தராகவே இருக்க முடியும் என கூறப்படுகிறது. மிக மிக சுருக்கமாக நாங்கள் கூறுவது என்னவென்றால், சிவபெருமான் மீது பக்தி, அவரின் போதனைகளை பின்பற்றுதல் மற்றும் பிற உயிர்களிடம் அன்பு செலுத்துதல் ஆகியவையே உண்மையான சிவபக்தரின் அடையாளங்களாகவே பார்க்கப்படுகிறது. பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அனைத்து உயிர்களிடமும், அதாவது அனைத்து உயிர்களிடமும் அன்பு காட்டி அவரையே நினைத்து வாழ்கிறார்கள். முக்கியமாக சிவன் பக்தர் என்பது மிக மிக ஒரு புனிதமான சொல்லாகவே இருக்கிறது. சிவபெருமான் என்றாலேயே நீங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்வது ஒரே ஒரு சத்த சாம்பலாக ஜி மகராஜ் மட்டுமே பல ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட சிவன் சதாசிவ மர்மங்களை கண்டிப்பாக அனைவரிடமே வலியுறுத்தும் ஒரு உன்னதமான செயலாகவே பார்க்கப்படுகிறது. பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் தூய்மையான, அதாவது தூய்மையான சக்தி கொண்டவர். அந்த தூய்மையான எண்ணங்களையே அவர் மனதில் கொண்டு உச்சரிப்பவர் என பார்க்கப்படுகிறது. முக்கியமாக நீங்கள் என்ன பார்க்க போகிறீர்கள் என்றால் சிவபெருமானின் சக்தி உருவத்தை காண வேண்டும். முக்கியமாக சிவபெருமான் சக்தியை விட இந்த மாதத்தில் பரம்பொருள் பார்வதி தேவியின் சக்தி அதிகமாக இருக்கிறது. இது பிரதோஷ நிலையில் கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமானை வணங்க வேண்டும். சிவராத்திரி வேளையில் சிவபெருமானுக்கு முக்கியமான கொடுக்கப்படும் பிரசாதங்களில் அனைத்தையும் நீங்கள் சாப்பிட வேண்டும். மிக சிவபெருமானுக்கு படைக்கப்படும் ஒரு விஷப்பழம் விஷத்தை நடுநிலையாக்கும் அவரது சக்தியை குறிக்கிறது. தண்ணீர் பாலபிஷேகம் உள்ள ஒளிக்கற்றை குளிர்வித்து சுத்தப்படுத்த சிவலிங்கத்தின் மீது ஊற்றப்படுகிறது. பஸ்மம் அதாவது விபூதி புனிதமான சாம்பல் என்பது பற்றின்மையை குறிக்கிறது மற்றும் வாழ்க்கை மற்றும் மரணத்தின் நிலையற்ற தன்மையை நினைவூட்டுவதற்கு இதுவாகும். பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களும் சக்தி வாய்ந்த ஒளி ஓம் இந்த ஒளிகளை உங்களிடம் உடனடியாக அமைக்கப்படுகிறது. இந்த பூமியில் சக்தி அல்லது கடவுள் சிவனின் ஆற்றலுடன் இணைகிறது. மேலும் சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் பொதுவாக உச்சரிக்கப்படும் மந்திரம் ஓம் நம சிவாய நமக எனும் மந்திரத்தை எப்போதுமே நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறைகளில் நீங்கள் உச்சரிக்கப்படும் போது நீங்கள் ஒரு தொடர்நிலையாக இருந்தால் பதினொன்று முறை, இருபத்தொன்று முறை, ஐம்பத்தோரு முறை மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் தொடங்கி பின்னர் நூற்றி எட்டு முறையை அடையலாம். சிவபெருமானை பற்றி பொதுவாக உச்சரிக்கப்படும் சில மந்திரங்களை கண்டிப்பாக கூறுவதன் மூலம் அனைத்து விதமான ஒரு சக்தி எழும்பப்படுகிறது. சிவபெருமானுடைய உண்மையான பக்தர்கள் எப்பொழுதுமே மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஓம் திரயாம்பகம் யமஜாமகே சுதீந்திரம் புஷ்டிவர்தனம் உர்வமாகிமிக பந்தனம் மிர்தயோர் மிருக்ஷியமாம் மருந்த மந்திரம் ஆகும். அடுத்ததாக ருத்ர மந்திரமாக ஓம் நமோ பகவதே ருத்ராய என்ற மந்திரத்தை உச்சரிப்பார். சிவத்தாண்டவ தோத்திரமாக நீங்கள் அதை இங்கே கேட்கலாம். கால பைரவர் அஷ்டகம் கண்டிப்பாக பாட வேண்டும். சிவன் கடவுள்கள் பல விதிகளையும் சடங்குகளையும் கேட்கும் கடவுள் அவர். அவரையே அவர் உண்மையான பக்தராக தேர்ந்தெடுப்பார். அவர் உங்கள் பக்தி, உங்கள் பாவம், உணர்ச்சிகள் மற்றும் உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ள உங்கள் விருப்பத்தை பார்க்கிறார் சிவபெருமான். நீங்கள் முழுமையான அன்பு மற்றும் சரணாகதியுடன் ஒரு சட்டு தண்ணீரை கொடுத்தாலும் அதற்கு ஈடாக அவர் உங்களுக்கு கடலையே கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். நீங்கள் சரிவர இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் உண்மையாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் உள்ள அதாவது நீங்கள் உங்கள் வெளிப்பாடு வழிபாடு மற்றும் தினசரி சடங்குகளான நீர் அர்ப்பணிப்பு, மந்திரங்கள் ஓதுதல், சிவபெருமான் ஆலயங்களுக்கு செல்லுதல், உண்மையான பக்தியுடன் காட்சியளித்தவுடன் கடவுள் சிவபெருமான் உங்கள் உன் உலகில் தனது வேலையை தொடங்குகிறார். உண்மையான சிவபக்தி அல்லது சிவ வழிபாடு வழிபாட்டு சடங்குகளுடன் நின்றுவிடக்கூடாது என்பது நீங்கள் நினைவில் வைத்து உணர வேண்டும். கண்டிப்பாக பூஜை சடங்குகள் உண்மையான நேர்மை சிவபெருமான் உள்ள பக்தி புரிந்து கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள அவர் உள்ள சிந்தனை முறைகளை மறு வடிவத்தை தொடங்கும் போது உங்களுக்குள் எந்த ஒரு பரஸ்பர எந்த ஒரு அன்பு எந்த ஒரு சூழ்நிலை எதுவும் இல்லாமல் அந்த சிவபெருமானையே நினைத்து சரணாகதி அடையும் ஒருவனையே அந்த சிவபெருமான் அவர்கள் தனது பக்தனாக ஏற்றுக்கொள்வார் என்பது ஐதீகமாகும். முதலாவதாக மண்ணாசை, பெண்ணாசை, இருப்பிடம், நிலம் இந்த மாதிரியான ஒரு தனி, அதாவது நமக்கு பிறகு நம்முடன் வர வரக்கூடிய நம்முடன் வரப்போவதில்லை என்ற கூடிய சொத்துக்களை நினைத்து நினைத்து அதை அபகரித்து மக்களுக்கு எந்த தான தர்மமும் செய்யாத இருப்பவனை பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் எப்பொழுதுமே சிவன் பக்தராக தேர்ந்தெடுக்க மாட்டார் என்பது ஐதீகமாகும். அதையெல்லாம் தேர்ந்தெடுப்பவரே, அதாவது அந்த சொத்துக்களை எல்லாம் எல்லாம் இது இறைவன் கொடுத்தது, இது அவருக்கே உரியது என்று தனக்குள் தன் குடும்பத்திற்கு தேவையானதை மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்து கொண்டு ஒழுக்கம் தவறாமல் வாழ்ந்து வருபவனையே உண்மையான சிவன் பக்தராக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.